சட்னி செய்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் கலந்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். நான் 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது வதங்கும் போதே நம்ம காரத்துக்கு மிளகா போட்டுக்கோங்க. இது உங்கள் ஆப்ஷனு. அடுத்து கொஞ்சம் பூண்டு பல், ஒரு 4-5 பூண்டு பல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி, நிலக்கடலை கிரவுண்ட்நட் இருந்துச்சுன்னா வறுத்ததை போட்டுக்கோங்க. அடுத்து எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் ஓகே, இல்லை கருப்பு எள்ளு இருந்தாலும் ஓகே. நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா எள்ளெல்லாம் நல்லா வெடித்து வரும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு உப்பு போட்டுடலாம். இப்போ அளவான உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு தாளிச்சாச்சு. நல்லா நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி சாப்பிட்டு ஃபீல் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். Thank you.